வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். Kooththadiveddai YouTube சேனலில் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். பெல் ஐக்கோனை அழுத்திக் கொள்ளுங்கள். என்னுடைய செய்தி பெல் ஐக்கோனை அழுத்தி கொண்டால் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இருக்கும். எனக்கும் அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்ன்றதுக்காக சொல்லிக்கொள்கிறேன். என்னுடைய செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும், பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் தவிர்த்து போட்டு சப்ஸ்கிரைப் செய்ய தேவையில்லை, பெல் ஐக்கோனையும் அழுத்த தேவையில்லை, கடந்து போகலாம். பிடித்தவர்கள் மட்டும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். வழமை போல இன்றைக்கும் ஒரு 2-3 செய்திகள். முதலாவது செய்தியாக, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் என்று இனங்காணப்பட்டு இப்ப கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் நேற்று கொழும்பு சர்வதேச விமான நிலையத்தில் கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கிறார். 2-3 தினங்களுக்கு முன்னம் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இன்டர்போல் போலீஸு மற்றது இந்தோனேசிய போலீஸு மற்ற இந்தியாவினுடைய ரோ எல்லாம் இணைந்து இலங்கை புலனாய்வு துறையினரும் இணைந்து அவர்களை கைது செய்து 2-3 நாட்கள் அங்கே வச்சு விசாரணை செய்து நேற்றைய தினம் சர்வதேச விமான நிலையத்தில் கொழும்பில் கொண்டு இறக்கப்பட்டிருக்கிறோம். அது பற்றிய செய்தி உண்டு. அடுத்ததாக செப்டம்பர் மாத நடுப்பகுதியில் அல்லது கடைசியிலேயோ தெரியலையோ அடுத்த மாதம் என்று சொல்லப்படுது, நாட்டு மக்களுக்கு உரையாற்ற போகிறார். குற்றவாளியாக இப்பொழுது சிறையிலிருந்து விளக்கமறியலிருந்து வெளியில வந்திருக்கிற ரணில் விக்ரமசிங்க உடல் நிலை தேறினதுக்கு பிறகு இப்போ அவர் இருதயத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லப்படுது. இருதய ஒரு அறுவை சிகிச்சைக்கு தயாராக இருக்கிறாராம். அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு உரையாற்ற போறார் என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக 2000 ஆண்டுக்கு முதல் காணாமல் போனவர்கள் பற்றிய ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. ஒரு 10,000 பேரை பற்றின தேடுதல் அல்லது ஒரு விசாரணை அதை முடுக்கி விட்டிருக்கணும் என்று சொல்லி நீதியமைச்சர் ஹர்சன் நாணயக்காரா அதை பற்றி சொல்றார். என்ன மாதிரி என்று சொன்னால், அந்த 10,000 பேர் பற்றிய ஒரு விசாரணை ஒன்று நடத்த போறதாகவும் அதுக்கு 375 மில்லியன் இலங்கை ரூபாக்களை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு விசாரணை ஒன்று விரைவில் நடக்கும் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. அடுத்ததாக இப்ப நடைமுறையில் இருக்கிற பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு சட்டம் கொண்டு வரப்படும் என்று சொல்லியும் அரசாங்கத்தின் நீதியமைச்சரும் பொது பாதுகாப்பு அமைச்சும் அரசாங்கமும் கூட்டாக அதை பற்றி தெரிவிச்சிருக்கணும். விரைவில் அந்த சட்டம் அடுத்தடுத்த வருடங்கள், அடுத்த வருடங்களுக்கு இடையிலேயே அல்லது அடுத்த வருடத்துக்கு வருட பிறப்புக்கு பிறகோ தெரியல, அந்த சட்டமும் வர இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி நாளைக்கு யாழ்ப்பாணம் போறார் அனுரகுமாரதிசநாயக்க ஜனாதிபதி. அங்கே வந்து ஒரு கிரிக்கெட் மைதானத்தை அடிக்கல் நாட்டி ஆரம்பித்து ஒரு அங்குரார்ப்பண நிகழ்வை முடிச்சு போட்டு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் ஒரு குடிவரவு குடியகல்வு காரியாலயம் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் என்று திறந்து வைக்கிறார். அதை அந்த வேலை திட்டத்தை முடிச்சு போட்டு செம்மணிக்கும் போய் வருவார் என்று சொல்லப்படுது. அந்த நிகழ்வு ஒன்றை பற்றின செய்தியும் இன்றைய செய்தியில இருக்கு. நண்பர்களே, Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு செய்தியை தொடங்கலாம். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளான கெஹெல்பத்தர பத்மே மற்ற அவரோட சேர்ந்து 4 குற்றவாளிகள் நேற்றைய தினம் ஜகார்த்தாவிலிருந்து விமானம் மூலமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கணும். இறங்கி வரைக்குள்ள இதுல ஒரு போட்டோ ஒன்றை இணைக்கிறோன்னு பாருங்கோ. அவர்கள் எந்தவித சலனமும் இல்லாமலுக்கு, எந்தவித அச்சமோ பயமோ ஒன்றும் இல்லாமலுக்கு கை விலங்கிட்டாலும் பரவாயில்லை, ஒரு விஐபிக்களை வருகிற விஐபிக்களுடைய வரவு மாதிரி வரியணும். வந்து இறங்கி படியால் இறங்கி அப்படியே போயினும் விஐபிக்கள் மாதிரி. அவர்களுக்கு எந்த விதமான குற்ற உணர்வோ அல்லது ஒரு அரசாங்கம் தங்களை இவ்வளவு காசை செலவழித்து சர்வதேச போலீசாரை கொண்டு பிடிச்சிட்டுது, இதுல என்ன நடக்க போகுதுன்ற பற்றி ஒரு கவலை, ஒரு பீதி ஒன்று முகத்துல தெரியும். ஒரு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு சும்மா சாதாரணமாக காரோடி கொண்டு போய் லைசன்ஸுக்கு போலீஸ் பிடிச்சிட்டாருண்டா முகமெல்லாம் கருத்தொரு மாதிரி வந்துடும். இதுல எந்த விதமான ஒரு குற்ற உணர்வும் இல்லாமலுக்கு இறங்கி போயினும். அவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் என்ன எவ்வளவு காலத்துக்கு இருக்க போகுது, எப்படி இருக்கிறதா இருந்தாலும் ஒரு 5 வருடங்களுக்கு தான் இந்த அரசாங்கத்தினுடைய ஆயுள் காலம் இருக்கும். அதுக்கு பிறகு எப்படியாவது தங்களுடைய கூட்டாளிகளான முன்ன நாள் அரச தலைவர்கள் இருக்கணும் தானே, மஹிந்த ராஜபக்ச, அவர் இல்லாட்டி நாமல் ராஜபக்ச இருக்கிறார், இளம் தலைமுறையா வந்திருக்கிறார், அவர் இருக்கிறார். அவர் அதே போல ரணில் விக்ரமசிங்கவனுடைய அடுத்த ஆட்கள் சஜித் பிரேமதாச, மற்றது நல்லாட்சி காலத்தில் இருந்தவர் மைத்திரிபால சிறிசேன, இவர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். இவர்களுடைய ஆட்சி வந்துட்டு என்றால் தாங்கள் எப்படி என்றாலும் இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு 5 வருடங்கள் என்றால் 4 வருடங்கள், ஒரு வருடம் முடிஞ்சது 4 வருடங்கள், அதுக்கிடையில ஒரு 2 வருடமோ 1 வருடமோ உள்ளுக்கு இருந்தாலும், சில வேளை இவ்வளவு கடுமையான ஒரு சட்டத்துல கைது செய்யப்பட்டார்கள் உள்ளுக்கு இருந்தாலும் ஒரு கடைசி நேரத்தில் அவர்கள் ஒரு ஒரு சட்டத்தினுடைய ஓட்டையை பாவிச்சு வெளியில பெயில வந்து ஒரு பிணையிலேயாவதல் வெளியில வந்து உலாவலாம், உலாவி போட்டு வழக்கு ஆடலாம், வழக்கை ஆடி போட்டு என்ன தங்களுக்கு அடுத்த அரசாங்கங்கள் தங்களுக்கு உதவி செய்யும், இந்த அரசாங்கம் இருந்தால் தான் நெருக்கடியை கொடுக்கும், இந்த அரசாங்கம் இல்லாட்டி தாங்கள் தப்பிடலாம் என்ற நோக்கம் மனதுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு விஐபிக்கள் வார மாதிரி தான் வந்து போய் கொண்டிருக்கணும். இன்றைக்கு கொண்டு போய் நான் நீதவானுக்கு முன்னிலே நிறுத்தப்படும். நிறுத்தியவர்கள் எத்தனை நாளைக்கு தடுப்பு காவலில் வைக்கப்படுதோ தெரியல. சில வேளையில் ஒரு வேளையில பயங்கரவாத தடை சட்டத்திலும் கொண்டு போய் இவர்களை வைக்கக்கூடும். வச்சு போட்டு ஒரு 90 நாட்கள் 100 நாட்கள் அல்லது விசாரணை முடியும் வரைக்கும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி செய்யலாம். ஏனென்றால் இப்ப பயங்கரவாத தடை சட்டம் அமுல்ல இருக்கிறதால இப்ப ஒரு சாதகமான ஒன்று இருக்குது. இவர்கள் செய்த செயல்கள் முழுக்களும் ஆயுதங்களை கொண்டு வந்து ஆக்களை வச்சு இவ்வளவு படுகொலை செய்தவர்கள் ஒரு பயங்கரவாதத்தின் மேல் பயங்கரவாதிகள் ஆனபடியால் இவர்கள் நிச்சயமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கொண்டு போய் விளக்கமறியலில் வச்சு விசாரிக்கப்படுவார்கள் என்றுதான் நம்பக்கூடியதா இருக்குது. வார நாட்களில் என்ன நடக்குன்னு பார்ப்போம் நண்பர்களே. அடுத்ததாக அடுத்த வார மாதம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அல்லது அடுத்த மாதம் தெரியல, ரணில் விக்ரமசிங்காவுக்கு இருதயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி முதல் சொல்லிச்சனும் இருதயத்தில் உள்ள நாளங்கள்ல அல்லது நரம்புகள்ல அல்லது இரத்த குழாய்கள்ல ஒரு குழாயில ஒரு அடைப்பு இருக்குது என்று சொல்லி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்தது. அது வழமையாக கொலஸ்ட்ரால் மற்றது அவர்கள் எல்லாம் சொகுசா இருந்தவர்கள் எப்படி என்றாலும் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இரத்த குழாய்கள் அடைப்புகள் இருக்கிறது சகசம். ஒரு குழாயில அடைப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னவ இப்ப இந்த 3 குழாயில அடைப்பு வந்துட்டுது என்று சொல்லி தமனி என்று சொல்லினும் அது என்னன்னு தெரியல. 3 குழாய்கள் அடைப்பு வந்தால் செத்து போகணும் என்று சொல்லி தான் நான் சில டாக்டர் மார்ட்ட கேட்டேன். இங்கே உள்ள டாக்டர் மார்ட்ட கேட்டேன், இப்படி ஒரு 3 குழாயிலோட அடைப்பு வந்தால் என்ன நடக்கும்னு சொல்லி அவர் சொன்னார், சாத்தியமே இல்லை, செத்து போகணும். அப்படி என்றால் அந்த இரத்த குழாய்கள்ல எல்லா குழாய்கள்லையும் கொழுப்பு அடைப்பு இருந்து கொண்டிருக்கும், முழுக்களுமாக புழக்கா இருக்காது, ஒரு ஓட்ட துவாரங்கள் குறைஞ்ச கொண்டிருக்கிறதே அவை அப்படி சொல்லியிருக்கக்கூடும், முற்று முழுதாக அது அடைப்பில்லை அப்படி இருந்திருக்கான்னு சொல்லினும் இன்னும் சொல்லிக்கொண்ட வேண்டும் மாதிரி என்றால் ரணில் விக்ரமசிங்காவாலே எழுந்திருக்க முடியவில்லை, அவர் கோமா நிலையில் இருக்கிற மாதிரி கண்முழிக்க முடியாமலுக்கு படுத்திருக்கிறார் என்று சொன்னவர் அவருக்கு பெயில் கொடுத்தாச்சு, பிணையிலே அவர் வெளியில வரலாம் என்று சொல்லி நீதிமன்றம் அறிவித்து அடுத்த நாளே அவர் அங்கே நிற்கல. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவர் இருக்க மாட்டார், இருந்து அவர் ஓடியாடி தெரிஞ்சவர், அவரை மறைச்சு வச்சிருக்கலான்னு சொல்லி கண்மூடி கொண்டிருந்தவர் டக்குண்டு செய்தி வந்தோடனே உங்களுக்கு பெயில் கிடைச்சிட்டுது, உங்களுக்கு பிணையில நீங்கள் வெளியில போகலாம் என்று அறிவித்தல் வந்துட்டுதுன்றோன்னு ஒரு 6-7 மணித்தியாலும் ஒரு அல்லது ஒரு நாட்கள் தொடர்ந்து ஆஸ்பத்திரியில இருந்து போட்டு அவர் ஆரோக்கியமா வெளியில போயிட்டார். இப்ப சொல்ற என்னென்றால் அந்த இரத்த குழாயில உள்ள அடைப்பை சீர் செய்து கொண்டு ஒரு ஒப்பரேஷன் செய்து சீர் செய்து கொண்டு நாட்டு மக்களுக்கு உரையாற்ற போறாராம். நாட்டு மக்களுக்கு உரையாற்று என்று சொன்னால் சஜித் பிரேமதாசா, மற்றது நாமல் ராஜபக்ச, மற்றது நல்லாட்சியில் உள்ள மைத்திரிபால சிறிசேன, இவர்கள் எல்லாரையும் சந்திரிகா பண்டாரநாயக்க, இவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய எல்லாரையும் ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழ் நாங்கள் எல்லோரும் இயங்குவோம். இந்த அரசாங்கம் உங்கள் எல்லோருக்கும் எதிராகத்தான் இருக்குது. ஆனபடியால் நாங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்றால் இந்த நாங்கள் தப்பிக்கொள்ள முடியாது. ஆனபடியால் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் இந்த நாட்டில் உள்ள மக்களுடைய திரட்சி உண்டாக்கலாம். உண்டாக்கினால் இந்த நாட்டில் இந்த அரசாங்கத்தை இல்லாமல் செய்யலாம் என்ற ஒரு கள்ளத்திட்டத்தோட ஒரு நாட்டு மக்களுக்கு உரையாற்ற போறார். அந்த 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 திட்டத்தினுடைய முகபுரையாக ஒரு இவர் நரியன்னு சொல்றது தானே, இவர் நரியன்னு சொல்றது ராசதந்திரி என்று தானே அவர் சொல்றார். அரசியல்வாதி அல்ல, நான் ராசதந்திரி. அந்த ராசதந்திரமாக ஒரு காய் நகர்த்தலை நகர்த்துவதற்காக ஒரு நாள் குறிச்சிருக்கிறார். அடுத்த வரும் காலங்களில் ஒரு உரையாற்றுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கும். அடுத்ததாக 2000ஆம் ஆண்டுக்கு முதல் காணாமல் போனவர்கள் 10,000 பேரை காணாமல் போன 10,000 பேரை பற்றிய ஒரு விசாரணை ஒன்றை முடுக்கி விட்டிருக்கிறதாக ஹர்ஷன நாணயக்கார நீதியமைச்சர் சொல்றார். அந்த தேடுதல், அந்த மக்கள் காணாமல் போனவர்கள் பற்றிய ஒரு விசாரணை ஒன்றை செய்ய போறோம் என்று சொல்லியும் 375 மில்லியன் ரூபாய் அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொல்லப்படுது. இதை எங்கட வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் விரும்ப மாட்டேன். ஏனென்று சொன்னால் அவர்கள் கொடி பிடிக்கிறதும் இங்கே வந்து கையெழுத்து வேட்டை வாங்குறதும் தங்களுடைய அரசியல் நிலையை வச்சிருக்கிறது தானே. அதோட tamil தேசியத்தின் சொல்ற அரசியல்வாதிகள் ஒருத்தரும் இல்லைங்க. இருக்கிற முழுக்களும் இந்த ஒட்டுக்குழுக்கள் இருந்தவர் தானே இப்ப பெரிய tamil தேசியவாதிகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு விருப்பம் என்னென்று சொன்னால் தாங்கள் தங்களுடைய ஆயுட்காலம் வரைக்கும் அரசியல் செய்து அல்லது தங்கள் குற்றங்களிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தாங்கள் ஒரு அரசியல்வாதியா இருக்கணும். ஆனபடியால் இப்படியான ஒரு விசாரணை ஒன்று வர்றதை அவர் விரும்ப மாட்டேன். இது தாங்களாக கையெழுத்து பேட்டை வாங்கி கொஞ்சம் ஐநாக்கு அனுப்ப போறோம், சர்வதேச நீதிமன்றத்துக்கு அனுப்ப போறோம், மற்றது வேறு எங்கே அனுப்ப, அமெரிக்காவுக்கு அனுப்ப போறோம், ஐரோப்பாவுக்கு அனுப்ப போறோம், இப்படி சொல்லி கொண்டிருக்கணும். இந்த முடியாத வேலைகள் இதுகளெல்லாம் போய் அங்கே விசாரிக்க முடியாத அந்த விஷயங்களை கொண்டு வந்து மக்களை ஏமாத்துறது. மக்கள் நினைக்கிறாங்க, ஓ அப்படியோ, சர்வதேச நீதிமன்றத்துக்கு போனா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமோ, அமெரிக்கா தீர்க்குமோ? ஒன்றுமே நடக்காது. அவர்களும் ஒரு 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 படிநிலையில தான் கொண்டு போகணும். இந்திய ஒரு விசாரணை நடத்தி அந்த விசாரணைக்கு அடுத்த நிலை அடுத்த நிலை கொண்டு போய் தான் சர்வதேச நீதிமன்றத்துக்கு ஏறுறது. சும்மா நினைச்ச ஒன்றை கொண்டு போய் ஏற்ற முடியாது. இது ஏமாத்து, அரசியல்வாதிகள் ஏமாத்து. ஆனபடியால் இந்த 10,000 பேரை பற்றின விசாரணை செய்கிறது நல்லது என்றுதான் Kooththadiveddai என்னுடைய கருத்தை சொல்லுவது. அடுத்த வர்ற காலங்களில் சில பல ஜனவரி மாதத்துக்கு பிறகு இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி போட்டு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர போயிடும். தடை சட்டம் என்று சொல்லிக்கல அது கொஞ்சம் கடுமையானதாக இருக்கும் என்று சொல்லி இதை சர்வதேசம் விரும்ப இல்லை. சர்வதேச ராசதந்திரிகளும் சரி சர்வதேசமும் சரி இலங்கையில நீண்ட காலமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்குது. இந்த தடை சட்டம் வந்து மக்களை கீழ்நிலைக்கு கொண்டு போகுது, ஒரு விசாரணை இல்லாமலே கொண்டு அடைக்கிறது, அவர்கள் என்ன நடந்தது என்று தெரியாமலுக்கு வச்சிருக்கிறதுக்கெல்லாம் காரணியாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்குது. அதனுடைய இந்த தடை சட்டத்தை நீக்கி ஒரு சிவில் சட்டமாக கொண்டு வர வேணும். ஒரு குற்றவாளிகள் குற்ற சட்டம் எல்லாம் இருக்கட்டுக்கு தண்டனை சட்டம் எல்லாம் இருக்கலாம், நீதிமன்றத்தில் கொண்டு போய் விசாரிக்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை தான் இந்த இலங்கையில் இருக்க வேணும். இப்ப சண்டையும் இல்லை, யுத்த முடிவுக்கு வந்துட்டுது. அதுக்கு பிறகும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் வச்சிருக்கிற நியாயம் இல்லை என்று சொல்லி சர்வதேச குரல் தொடர்ந்து ஒழிச்சு கொண்டிருக்கிறபடியால் இப்ப இவர்களின் வேற வழி இல்லாமலுக்கு அதோட அனுரகுமாரதிசநாயக்க கொஞ்சம் ஒரு மென்போக்கோடு தான் போறார். அவரும் யோசிக்கிறார் என்ன மாதிரி என்று சொன்னால், சரி பயங்கரவாதிகள் இல்லை, நாட்டுல சண்டை இல்லை, பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம், பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்று சொல்லி கொஞ்சம் கடுமையான சட்டத்தை கொண்டு வருவோம். இந்த அரசியல்வாதிகள் தானே இப்ப பயங்கரவாதிகளா இருக்கணும். இந்த அரசியல்வாதிகளுடைய கையாட்கள்லாம் இன்றைக்கு இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளாக சர்வதேசம் முழுக்களும் பரவி இருக்கணும். இலங்கையிலிருந்து இந்த அரசியல்வாதிகள், முன்னணி அரசியல்வாதிகள் இருக்கைகளை அவர்களுடைய செல்ல புள்ளியா இருந்தவர்கள் இந்த அரசாங்கம் வந்தோடனே எல்லாரும் உடனே துபாய்க்கு மோடி, ஆப்கானிஸ்தானுக்கு மோடி, இந்தியாவுக்கு மோடி, இப்போ போய் இந்தோனேசியாவில் பிடிபட்டு இருக்கணும். இப்ப ஒரு தண்டனை சட்டத்தை வச்சுக்கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறதாக அரசாங்க தரப்பிலிருந்து செய்திகள் வந்திருக்குது. இறுதியாக நண்பர்களே, நாளைய தினம் 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு பயணமாகிறார். அங்கே ஒரு மண்டதீவிலே ஒரு ஸ்டேடியம் ஒன்றை தொடங்குறதுக்கான அடிக்கல் நாட்டி ஒரு அங்குரார்ப்பணத்தை செய்து போட்டு அப்படியே வந்து கச்சேரி வளாகத்தில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் உள்ள ஒரு அலுவலகத்தை, ஒரு குடி வரவு குடி அகழ்வு அலுவலகம் ஒன்றை தொடங்கி திறந்து வைக்கிறார். திறந்து வச்சு நாளைக்கு பரட்சாத்தமாக ஒரு பாஸ்போர்ட் வழங்கவும் கூடும். பாஸ்போர்ட் அலுவலகம் ஒன்று தொடங்க போதாங்க, அது நடக்க போகுது. அது நடந்ததுக்கு பிறகு அப்படியே வந்து செம்மணிக்கும் ஒருக்கா வருவார் என்று சொல்லித்தான் இளங்குமரன் எம்பி ஒரு குரல்ல கொடுத்திருந்தார். என்ன மாதிரி என்று சொன்னால், ஜனாதிபதி ஒருவேளை செம்மணியிலையும் பார்வையிடக்கூடும் என்று சொல்லி. உண்மைதான். அவர் நினைச்சிருப்பார் என்னென்றால், இந்த செம்மணியில நடக்கிறது ஊடகங்கள் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் பார்த்தது ஒருக்கா நான் போறேன் தானே நேர பார்த்துட்டு வருவோம், எப்படி அந்த சூழ்நிலைகள் இருக்குது என்று சொல்லி பார்ப்போம் என்று சொல்லி விரும்பக்கூடும். இதால ஒரு tamil மக்கள்கிட்ட ஒரு நன்மதிப்பையும் பெறலாம் என்று சொல்லி எண்ணக்கூடும். என்ன இருந்தாலும் செம்மணிக்கு போவார், போய் ஒரு முறை விஜயம் செய்து அதை பார்வையிட்டு கொண்டு வருவார் என்றுதான் நம்பக்கூடிய இருக்குது. செம்மணிக்கு ஜனாதிபதி போறதை tamil அரசியல்வாதிகள், tamil அரசியல் தரப்பில் உள்ளவர்கள் விரும்ப மாட்டினோம். ஏனென்றால் அவர்களுக்கு அரசியல் செய்கிறது அடிபட்டு போகும். தங்களுடைய அரசியல் எல்லாம் மக்களை ஏமாற்றி கையெழுத்து வேட்டை வாங்குறது, ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறது, கர்த்தால் நடத்த போறோம்னு சொல்றது, இப்படியான ஒரு நடக்காத காரியங்களையும் ஒரு மக்களை ஏமாற்றுற காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிற tamil அரசியல்வாதிகளுக்கு ஜனாதிபதி போய் ஒரு அபிவிருத்தியை செய்கிறது, ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸை திறக்கிறது, ஒரு விளையாட்டரங்கை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கிறது, இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை யாழ்ப்பாணத்தில் கொண்டு வரதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு யாழ்ப்பாணமோ அல்லது வடக்கு காடாக இருக்கணும், அரசியல் செய்து கொண்டிருக்கணும். தாங்கள் இங்கே வந்து அரசியல் செய்கிறதுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஒரு அரசாங்கம் செய்யக்கூடாது. அரசாங்கம் வந்து நல்ல வேலை திட்டங்களை தொடங்குமா இருந்தால் அவர்களுடைய அரசியல் அடிபட்டு போகும் என்று அவர்கள் நம்புறதால அவர்கள் தங்களுடைய இருப்புக்காக ஜனாதிபதி வந்து நல்ல வேலை திட்டம் ஒன்று செய்வாராக இருந்தால் அதை மைனஸாகத்தான் மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டு தங்களுடைய அரசியலை தொடங்குவார்கள். என்ன நடந்தாலும் காலம் ஒன்றை தீர்மானிக்கும். இது மக்களை எப்பவும் ஏமாற்றி கொண்டிருக்க இயலாது. சர்வதேசத்துக்கு போவோம், நீதிமன்றத்தில் கொண்டு போய் தங்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் கொண்டு போய் நாங்கள் கையெழுத்துக்களை கொடுக்க போகிறோம், இப்படி இப்படி சொல்லி கொண்டிருந்தால் மக்கள் இதை பார்த்து கொண்டு நெடுகவே நம்பிக்கொண்டிருக்க மாட்டேன். ஒருவர் வாரார் வந்து அபிவிருத்தி திட்டங்களை செய்கிறார், பாஸ்போர்ட் ஆஃபீஸை திறக்கிறார், நல்ல வேலைகளை செய்கிறார் என்று சொன்னோடனே அந்த பக்கம் மாறிடுவேன் என்ற பயத்தில் இருக்கிறபடியால் என்ன நடந்தாலும் நல்லதுதான் நடக்கும் என்று நினைச்சு கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவோம். இதே நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனை அழுத்தி தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.